Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு ஆற்று நீர் பாசனத்தோட ஒரு மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட அட்வான்டேஜ் என்ன, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ எங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறதுக்கு தான் நான் சொன்ன அந்த மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பானது. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு நியர்பையாக இந்த இடம் வந்து நமக்கு ஊரடி தோட்டமாக நம்ம லொக்கேட் ஆகிருக்கு. ஆற்று நீர் பாசனத்தோட காமராஜர் டேம் தண்ணி பாயக்கூடிய இடத்துல தான் இந்த தோட்டம் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு கிணறு தான் இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு வந்து இந்த ஏரியாவில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மளுக்கு வந்து ஆற்று நீர் செல்லக்கூடிய வாய்க்காலை ஒட்டி இருக்கனால நம்மளுக்கு வந்து தண்ணிக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு கேணின்றது ரொம்ப அதிகம் தான் இருந்ததுக்கு. ஒரு போரே போதும் மூன்றரை ஏக்கருக்குமே, அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கும். இந்த இடத்துல இருக்க அமைஞ்சிருக்க கிணற்றையுமே நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த கிணறு, நல்லா வட்ட கிணறு, ஃபுல் அண்ட் ஃபுல் க கல் கட்டுரை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இது போக இந்த இடத்த ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த வாய்க்காலையுமே காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் என்ன தகவல் சொல்ல போகிறேன்றது, விலை எந்த அளவுக்கு சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். Don't skip video. உங்களுக்கு இந்த ஆத்தண்ணி பாயிர இதையுமே காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான் தெரியும் உங்களுக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு காமராஜர் டேம்லேருந்து தண்ணி செல்லக்கூடிய வாய்க்காலானது. இப்போ தண்ணி போய்கிட்டு தான் இருக்குது கரண்ட்டில். பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி போய்க்கிட்டு இருக்கிறது. இப்போ டேமில் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சமாக திறந்து விட்ருக்காங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்துக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து மரமானது ஈல்டை கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குங்க. இந்த மரத்தோட வயசுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பட்சம் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே நம்மளுக்கு மரத்தோட வயசு இருக்கும். ஆனால் மரத்தில் இருக்கக்கூடிய ஈல்டுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரியான ஈல்டுங்க. ஒன்று ஒவ்வொரு மரமாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணாடி கிளியரன்ஸாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு தோட்டத்தை வந்து ஒரு புல் பூண்டுலாம் வந்து எவ்வளோ கிளியரன்ஸ் வச்சுருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றத. நல்லா வருமானத்தோட நல்ல ஈல்டோட ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம நூ நூறு காய் நூற்றம்பது காய் இருக்கும். கேமரா வந்து கிளியரன்ஸ் இல்லை, பட் வந்து நேரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. அதே போல் ஆற்று தண்ணி பாயக்கூடிய இடத்த வந்து நம்மளுக்கு தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க.
இந்த தோட்டத்தை பொறுக்க பொறுத்த வரைக்கும் காய் வெட்டக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு வெட்டுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வந்து காய் வெட்டுதுங்க. அவங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் மூன்றரை ஏக்கர்ன்ட்டு, ஆனால் மூணு ஏக்கர் தான். சரிங்களா? மூணு ஏக்கர் தான். எக்ஸ்ட்ரா ஏதோ அரை ஏக்கர் பக்கம் இருக்கும் போல். ஆனால் பட்டா பத்திரம் வந்து மூணு ஏக்கர் தான்.
தண்ணி விட்டா ஆறு தண்ணி ஓடும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குது மட்டும் பாருங்கள் நீங்கள். இப்போ இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா தேக்கு நிறையா போட்டிருக்காங்க. அதுவுமே பெரிய மரம் இருக்குது. இது போக இதுக்கு முன்னாடி வாழை போட்டிருந்தாங்க. வாழையை பூரா அழிச்சிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மாட்டு தீவனம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு காய் இருக்குன்றது. ஒரு வெட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு காய் வெட்டுன்னு சொல்லி லேண்டு ஓனர் சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்த இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இலவச மின்சாரம் இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. தண்ணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடத்த பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்றது. வா தண்ணியை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்துலையுமே எந்த ஒரு வறட்சி காலத்துலையுமே தண்ணின்றது வந்து பத்தாது. இதில் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழை போட்டிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் அப்படியே இருக்குங்க. நமக்கு ஆ ஆற்று தண்ணி போகக்கூடிய வாய்க்காலை ஒட்டியேவும் ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதற்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா ஊ இந்த கிராமம் சொன்ன பார்த்தீங்களா ஊர், அந்த ஊரையும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பற்றி மண் பாதை தான் வருது. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் கிராம ஊர். இந்த ஊரை ஒட்டி தான் இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதற்கு இவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து இந்த மூணு ஏக்கருக்கு சேர்த்து ஒன்றரை கோடி ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசலாம். மொத்தமாக மூணு ஏக்கருக்கு சேர்த்து ஒன்றரை ஒன்றரை கோடி விலை வந்து கோட் பண்ணுறாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டமாக இருக்குது, ஆ ஆற்று நீர் போகக்கூடிய இடத்துல இருக்கனால அதில் விலை வந்து கோட் பண்ணுறாங்க. அது போக நம்மளுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வெட்டுக்கு வந்து ஈல்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனரை வந்து தோட்டத்துக்கு வர சொல்லி நம்ம சிட்டிங் பண்ணி நேரடி சிட்டிங் பண்ணி கொடுத்துறோம். அதே போல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டோக்கன் அட்வான்ஸ் போடலாம். டோக்கன் அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா போட்டால் போதும். நீங்கள் லீகல் பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம், அக்ரிமெண்ட் போட்டு கிரையம் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு வந்து வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வாஸ், நன்றி, வணக்கம்.